உள்ளதைச் சொல்லும் நல்லதைச் செய்யும் உங்கள் ஸ்காட் நியூஸ். கரூர் வஞ்சியம்மன் கோவில் கார்னர் மக்கள் பாதை அருகில் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ முக்தி விநாயகர் திருக்கோயில் கும்பாபிஷேக விழா வருகிற 30/1/2026 வெள்ளிக்கிழமை காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் நடைபெறுகிறது. இவ்விழாவிற்கு அனைவரும் வந்திருந்து சிறப்பிக்குமாறு கோவில் நிர்வாகம் அன்புடன் அழைக்கிறது. உங்கள் ஸ்காட் நியூஸ்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகம் குரு சாஸ்தம் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு வணக்கம். நான் என் பெயர் சண்முகம். முக்தி விநாயகர் கோயிலில் 30 வருடமாக அர்ச்சகராக பணிபுரிகிறேன். நம்முடைய திருக்கோயில் கரூர் அமராவதி நதிக்கரையின் வடபகுதியில் வஞ்சியம்மன் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு பிரசித்தமான கோயில். இந்த கோயில் 3 தலைமுறையாக அமைந்துள்ள ஒரு சிறப்பம்சம். பிள்ளையார் கோயில் பெருமைக்கே சிவபெருமானுடைய அவதாரத்தில் முதன்மையான ஒரு விநாயகர் கோயில் இங்கே பிரசித்தமான கோயில். இது KP Sundarambal வழிபட்ட ஒரு திருத்தலம். அவங்க மாரியம்மன் பண்டிகையின் போது இங்கேயே வீட்டில் அவங்க வீடு பண்டாரியம்மன் கோயில் பக்கத்தில் இங்கேயே தங்கி முதல் 2 மணிக்கு நள்ளிரவில் 2 மணிக்கு அக்னி சட்டி எடுப்பாங்க. அதுதான் ஒரு சிறப்பு அம்சம். மேலும் இங்கே என்ன வேண்டுமோ அது நடக்குது. அதனால தான் எல்லாருமே இவ்வளோ பணிகளை செய்யுது. 25 வருஷம் ஆயிடுச்சு இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் பண்ணி. இப்போ 26வது வருஷம் சிறப்பாக நடக்குது, நல்லபடியாக நடக்குது. இதில் பஞ்சமுக பிள்ளையாருக்கு பதிலாக சிலையும், வள்ளி தெய்வானைக்கு முருகனுக்கு பதிலாக சிலையும் வைக்கிற ஒரு சிறப்பு அம்சம் நடக்குது. இன்னும் 2 வாரத்துக்குள் திருக்கோயிலுடைய பணிகள் முடிக்கப்பட்டு கும்பாபிஷேக தேதி 30/1/2026 வெள்ளிக்கிழமை சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி வந்தவர் ஸ்ரீ ஸ்ரீ கல்யாண பசவேஸ்வரர் ஆலயத்திலே குகநாத சிவாச்சாரியார் தலைமையில் சர்வசாதாரணமாக கும்பாபிஷேகத்தை நடத்தி வைக்கிறார். கும்பாபிஷேகத்துடைய அன்னதான நிகழ்ச்சி 3வது நாளாக வெள்ளிக்கிழமை குடமுழுக்கு முடிந்தோடனே நடராஜர் கல்யாண மண்டபத்தில் அன்னதானம் நடைபெறுகிறது. கும்பாபிஷேகத்தில் அனைவரும் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானின் இறை அருள் பெறவும்.